ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த சிங்கிள் டைமண்ட் வச்சாலும் இந்த ஒன்றரை கட்டு கூடை வந்து எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கூடை போடுறதுக்கு எனக்கு வந்து ஒன்றரை ரோல் ஆனது கைப்பிடியோடு சேர்த்துங்க. இந்த மாதிரி கூடைங்கள்லாம் வந்து நான் நிறையா வந்து ரெண்டரை கட்டில் வந்து இந்த கூடை எதுக்கு வாங்குறாங்கன்னா, பூஜை கூடையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்க வாங்குற பர்பஸ் வந்து எதுக்குன்னா, குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் கொடுத்து விட்றதுக்காண்டி தான் இந்த கூடை வந்து கே வாங்குறாங்க. இந்த கூடையை நம்ம எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கார்னர் டர்ன் பண்ணுறது கிடையாது, ஃபுல்லாகவே கிராஸ் கட்டு தான். இந்த கிராஸ் கட் கூட மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றரை ரோல் ஆனது. இப்போ நான் அதை எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த கூடை மேக் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ரோல் ரெண்டு ஒயர் ரெண்டு ரோல் எடுத்திருக்கேங்க. மொத்தம் ஒன்றரை கட்டு ரெண்டு கலர் ஒயர் எடுத்திருக்கேன். செந்தூரம் ஆரஞ்சு எடுத்திருக்கேன், வயலட் கலர் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுலேயும் நம்ம எவ்வளோ ஒயர் கட் பண்ண போகிறோம்னு பாருங்கள். ஒயர் வந்து எவ்வளோ கட் பண்ணணும் அப்படின்னா, இதுதான் இம்பார்ட்டன்ட். கிராஸ் கட்டில் வந்து ஒயர் வந்து நம்ம கூட பின்னி முடிச்சதுக்கு அப்புறமால ஒயர் வந்து மிச்சம் ஆகுங்க. நம்ம இது மாதிரி பின்னினதுக்கு அப்புறமால வந்து ஒயர் நிறையவே மிச்சமாகும். அதுதான் வந்து கிராஸ்கட் கூடையில் ஒயர் கொஞ்சம் லாஸ் ஆகும். ஆனால் நம்ம நான் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னும் பொழுது அது மாதிரி நமக்கு வராது. நம்ம எவ்வளோ ஒயர் எடுத்துக்கணும் அப்படின்னு பாருங்கள். ஒன்று நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழும் ரெண்டு இன்ச்சு, ஏழு அடி ரெண்டு இன்ச்சு வந்து எடுத்திருக்கேங்க. ஏழே கால் அளவு கூட எடுத்துக்கோங்க. நான் ஏழு அடி ரெண்டு இன்ச்சு வரையும் எடுத்திருக்கேன். என்னோடய ஸ்கேலில் மெஷர்மெண்ட்ஸ் தெரியலை. ஏழு அடி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இது மாதிரி எவ்வளோ ஒயர் கட் பண்ணணும் அப்படின்னா, வயலட்டில் வந்து இந்த வயலட்டில் வந்து பதினாலு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. செந்தூரத்தில் வந்து இருபத்தி எட்டு ஒயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. நமக்கு இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணதுக்கு அப்புறமால என்ன பண்ணணும்னா, ஒயர் எல்லாத்தையுமே வந்து ரெண்டு ரெண்டாக நாம நார்மல் not போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நார்மல் not போடணும், சரிங்களா? இப்போ நார்மல் not போடுறதுக்கு ஒரு ஒயரை வந்து இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கணும். இப்போ நம்ம நார்மல் not வந்து எப்படி போட்டு வச்சுருக்கோம்னா, இங்கே பாருங்க. இப்போ இன்னொரு ஒயர் எடுத்து இது மாதிரி கண்ணா இது மாதிரி வந்து மடித்து வச்சுக்கணும். மடித்து ரெண்டு ஒயரை வந்து சரிபாதியாக மடிச்சுக்கணுங்க. மடிச்சுக்கிட்டு அந்த ஒயரை வச்சு நம்ம நார்மல் not போடணும். நார்மல் not எப்படி போடணும்னு பாருங்கள். ஒன்று வந்து ஹரிசாண்டலில் வச்சுக்கணும், ஒன்று ஒன்று வந்து ஹரிசாண்டல்லையும் ஒன்று வெர்டிக்கல்லையும் வச்சுக்கணும். இந்த வெர்டிக்கலாக உள்ள ஒயருக்குள்ளே இந்த ஹரிசாண்டலாக உள்ள ஒயரை வந்து உள்ளார விடணுங்க. உள்ளார விட்டு நம்ம இந்த ஹரிசாண்டலாக உள்ள ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரில் பள்ளமாக உள்ளதை வந்து இந்த ஒயரோட மேலே கொண்டு போய் வைக்கணும். அந்த வெர்டிக்கலாக உள்ளதில் பள்ளமாக உள்ள ஒயரை இந்த லூப்புக்குள்ளே விடணுங்க. அவ்வளோதான். இது மாதிரி தான் வந்து ஒரு நார்மல் நாட்டை வந்து மேக் பண்ணணும். நான் ஆல்ரெடி வந்து நார்மல் not எப்படி போடுறது அப்படின்னு என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நார்மல் not போட்டு நம்ம கிராஸ் கட்டில் என்னன்னா இது மாதிரி ஒயர் சமமாக இருக்கான்னு பார்க்கணுங்க. இங்கே பாருங்கள், சமமாக இருக்குது. இது மாதிரி சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் நம்ம போடுற எல்லா ஒயரையுமே. இது மாதிரி இங்கே பாருங்கள், இப்போ இதில் அளவு வந்து கூட இருக்குது. கூட இருக்கும் பொழுது இந்த ஒயரை வந்து இப்படி சமப்படுத்திக்கணும். சமப்படுத்திக்கிட்டு ஒயர் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இது மாதிரி எல்லா ஒயரையுமே வந்து ரெண்டு ரெண்டு நாட்டாக வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி ஒரு நாட்டாக கொண்டு வரணும். ஒரு நாட்டாக கொண்டு வரும் பொழுது எனக்கு வயலட்டில் வந்து மொத்தம் ஏழு நாட்டு கிடைக்கும். இந்த செந்தூரத்தில் மொத்தம் பதினாலு நாட்டு கிடைக்கும். பதினாலு நாட்டையும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழு ஏழாக ஒரே சீரீஸில் வந்து எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணணுங்க. ஜா ஜாயின் பண்ணி இப்போ இது மாதிரி ஒரு நாட் போட்டுட்டோமா, அடுத்து ஒரு நாட் போடுறேன். இங்கே பாருங்க, இப்போ அடுத்து ஒரு நாட் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாட்டையும் இந்த நாட்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி கிராஸாக நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இதான் வந்து கிராஸ் not. இப்படி பக்கத்து பக்கத்தில் வச்சோம்னா ரெண்டு ஒயரும் வந்து ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ஒயரும் ஜாயிண்ட் ஆகுறதுல நம்ம ஒரு நாட் போடணுங்க. அப்படி தான் வந்து நம்ம வந்து இப்போ இணைக்க போகிறோம். பாருங்க, ம் இது மாதிரி ஜாயின் பண்ணணும். இது மாதிரி நான் அந்த வயலட்டில் உள்ள ஏழு, செந்தூரத்தில் உள்ள பதினாலு ஒயரை வந்து அதை வந்து தனித்தனியாக ஏழு ஏழாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நாட் போட்டுட்டு எப்படி வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒரே சீரீஸில் வந்து இந்த ஏழு ஏழாக வந்து இணைக்கணும். அது எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அடி போட்டிருக்கேன் பாருங்கள். ஏழு ஆரஞ்சு, ஏழு ப்ளூ, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏழு ஆரஞ்சு அப்படின்னு ஒரே சீரீஸில் இணைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஏழு ஆரஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? அடுத்து வந்து மூணு, மொத்தம் நடுவில் ஏழு ஆரஞ்சு, ஏழு ப்ளூ, அதுக்கப்புறம் ஏழு ஆரஞ்சு, இந்த மாதிரி ஒரே சீரீஸாக நினச்சிருக்கேன். நாட்ஸை எண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா நம்ம எப்படி ரெண்டு நாட்டையும் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன்னு தெரியுதா? அந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் கிராஸ் ஆகிற ஒயரை வந்து நம்ம இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி ஜாயின் பண்ணால் தான் வந்து நம்ம செ நம்ம வந்து ஹைட்டு இந்த பேஸ் போடுறதுக்கு எத்தனை லைன் போடணும் அப்படிங்கிறது பேஸ் ஃபுல்லாக போட்டதுக்கு அப்புறமால உங்களுக்கு தெரியும். அந்த பேஸை நம்ம மடக்கி விடும் பொழுது ஒரு ஏழு அப்படியே ஏழுக்கு ஏழு சிங்கிள் diamond மாதிரி வருங்க. அந்த மாதிரி கூடைக்கு இது மாதிரி தான் பேஸ் போடணும். இப்போ நான் கார்னர் வந்து போட்டது கார்னர் திருப்புறது பார்க்கலாம். இப்போ நான் மேலே வரையும் பின்னிட்டேன். மேலே பின்னினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மேலே ஃபுல்லாக பின்னிட்டேன். மொத்தம் எத்தனை லைன் போட்டிருக்கேன்? மூணு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. மொத்தம் எட்டு லைன் பின்னியிருக்கேன். எட்டு லைன் பின்னி ஏழையும் எட்டாவது லைன் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் வந்து கார்னர் திருப்பணுங்க. இது ரெண்டையும் வந்து நம்ம ரெண்டையும் ஒரு நாட் போட்டால் தான் வந்து கார்னர் திருப்புறது. இந்த கூடைக்கு இம்பார்ட்டனே வந்து கார்னர் திருப்புறது தான். அதே மாதிரி இந்த சைடும் வந்து என்ன பண்ணணும்னா ஏழாவது அந்த ப்ளூ கலரும் ஆரஞ்சும் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு நாட்டை வச்சு கார்னர் டேர்ன் பண்ணணும். ஒருவேளை வந்து நீங்கள் வந்து மாற்றி டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் வந்து சிங்கிள் diamond வந்து வராது, வேறு மாதிரி டிசைன் தான் கிடைக்கும். அடுத்து அதுக்கும் கீழே அவ்வளோ ஃபுல்லாக பின்னிட்டு கூடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக பின்னிட்டு காமிக்கிறேன்.
இப்போ ஃபுல்லாக பின்னிட்டேன் பாருங்கள். நான் பேஸ் வந்து போட்டுட்டேன். இதுதான் பேஸ். இந்த கூடைக்கு வந்து பேஸ் இதுதான். இதை பார்த்துக்கோங்க. இந்த பேஸ் போட்டதுக்கப்புறமால இப்போ இந்த கார்னர் இப்போ எங்கெல்லாம் டேர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த பாருங்கள் எப்படி கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? diamond சொன்னேன்ல, ஏழுக்கு ஏழு diamond கிடைக்கும்னு, அந்த மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஆரஞ்சு கலர் ஒயர் கிடைக்கும். எட்டாவதாக நம்மளுக்கு கிடைக்கிற ப்ளூ கலரையும் அந்த ஏழாவதாக கிடைக்கிற ஆரஞ்சையும் இப்போ அப்படியே கார்னர் அப்படியே ரெண்டையும் ஒரு நாட்ஸ் போட்டுக்கணும். நாட்ஸ் போட்டால் தான் வந்து கார்னர் டேர்ன் பண்ணுறது. புரியுதுங்களா? இது மாதிரி தான் டேர்ன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம நாலு மூலையிலையும் போடணும். அடுத்து மேலே உள்ள உள்ளதுலேயே வந்து இந்த சைடு உள்ள கார்னர் பாருங்கள். ரெண்டு, மூணாவது ஒயர், நாலாவது ஒயர், அஞ்சாவது ஒயர், ஆறு, ஏழு, எட்டாவது லைன். அந்த எட்டையும் ஏழையும் சேர்த்து நம்ம ஒரு நாட் போட போகிறோம். இந்த நாட் போட்டோம் அப்படின்னா இதுக்கு இந்த இந்த மூலையிலையும் வந்து கார்னர் டேர்ன் பண்ணதான் அர்த்தம். ரெண்டு மூளை வந்து இப்போ கார்னர் திருப்பிட்டோம். அடுத்து வந்து எத்தனாவது மூணாவது மூலையும் நாலாவது மூலையும் வந்து கார்னர் திருப்புறதை பார்க்கலாம். இப்படி தான் கிடைக்கும். கார்னர் திருப்பினதுக்கப்புறம் இந்த கூடை வந்து இந்த மாதிரி மடங்கிரும். நம்ம அந்த ஏழுக்கு ஏழு கிடைக்குதுல்ல, அதில் வந்து பாதி அளவுக்கு வந்து கூடை மடங்கி வந்துடும். அப்படி வந்தால் தான் வந்து இந்த கூடை நல்லா அழகாக பார்க்க நல்லா நீட்டாக லுக்காக இருக்குங்க. இந்த கூடைங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போ ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு கொடுத்து விட்றதுக்கு, குழந்தைங்களுக்கு பூஜை கூடையாக யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போது இந்த நான் கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்த லைனை வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்ம கிராஸாக ரெண்டு ரெண்டு ஒயர் வந்து எப்படி கிராஸாக கிடைக்குதோ அந்த கிராஸாக கிடைக்கிற இடத்துல வந்து ஜா நாட்டு போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நாட் போட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இந்த கிராஸாக பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். பின்னிக்கிட்டு வரும் பொழுது எவ்வளோ எப்படி பின்னணும்னா, நான் எந்த டிசைன் மேலே வந்து இந்த கூம்பு வடிவம் மாதிரி பின்னிக்கிட்டு வருவேங்க. அவ்வளோதுக்கு அந்த மாடலில் தான் நான் பின்னுறேன். அந்த மாடல் வர்ற வரையும் நம்ம அந்த ஜாயின் போட்டுக்கிட்டே வரணும். இப்போ அடுத்தடுத்த நாட் இப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இந்த நாட்ஸ் போடும் பொழுது கவனமாக போடணும். ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணுறதை மட்டும்தான் நாட் வந்து போடணும். அப்படி இல்லாமல் நம்ம மாற்றி போட்டுட்டோம்னா கூட வந்து தப்பாயிரும். இதுதான் கிராஸ் கட்டில் மெயினே. கார்னர் டேர்ன் பண்ணுறதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒயருங்கிறது நல்லா நம்ம பார்த்து பின்னணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஊதா கலர் ஒயர் எப்படி வரும்னா அந்த ஆரஞ்சில் சேர்ந்தாப்புல வரும். இப்போ இந்த ஊதாவோட இந்த ஆரஞ்சை ஒவ்வொன்றா சேர்த்து சேர்த்து ஜாயின் பண்ணணும். நம்ம மாற்றி பின்னிடக்கூடாது. இதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த ஒயர், இந்த ஊதா கலர் ஒயர் அந்த ஏழு ஒயரோட ஜாயின் ஆகுது ஜாயிண்ட் ஆகுது இல்லை, அந்த ஜாயிண்ட் ஆகிற ஒயரை தான் பார்த்து பார்த்து நம்ம ரொம்ப கவனமாக பின்னணும். பார்த்துக்கோங்க. இப்போ இவ்வளோ இது நான் வந்து உங்களுக்கு பின்னி காட்டியிருக்கேன். தெரியுதா? அந்த அந்த ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதுதான்.
இந்த மாதிரி ஃபுல்லாக கூடை ஃபுல்லாக பின்னணும். நான் எப்படி பின்னுவேன்னா பாதி பாதியாக ஒரு பத்து பத்து நாட்ஸாக பின்னி பின்னி கொண்டு போவேங்க.
இங்கே பாருங்கள், இப்போ நான் இதில் பாதி பின்னிட்டேன். அந்த diamond இருக்கு இல்லையா, பதினாலு நாட்டு வரும்ல, அந்த பதினாலு நாட்டுக்கு நம்ம பதினாலு நாட்டில் வந்து ஏ கீழே வந்து பதினாலு பின்னிருக்கேன். சைடு வந்து பதினாலு, மேலே பதினாலு, அது மாதிரி வரும். மொ மொத்தம் இது ஒரு சதுரம் மாதிரி கிடைக்கும். அதில் வந்து பதினாலில் பாதி அளவு பின்னிட்டேன் பாருங்கள். பின்னிட்டு இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மேலே ஃபுல்லாக டைமண்டும் பின்னியிருக்கேன். இந்த டைமண்டும் பின்னியாச்சு. இந்த diamond பின்னினதில் நான் எவ்வளோ வரையும் வளர்த்தி வைக்க போகிறேன் அப்படின்னா, இந்த மேலே மூணு நாட்ஸ் விட்டுட்டு இந்த நாலாவது நாட் வரையும் பின்னணுங்க. அது வரையும் பின்னிட்டு ஃபுல்லாக பின்னிட்டு கூட எப்படி வந்து உள்ளார வந்து எனக்கு எவ்வளோ பேலன்ஸ் ஒயர் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வரையும் வந்து ஃபுல்லாக பின்னிடுவோம். இது வரையும் பின்னிட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த கூடையை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். எப்படி ஒயர் இருக்குன்னு பார்க்கலாம். ஒயர் வந்து இதில் மட்டும்தான், இந்த ஒரு ஆறு நாட்டில் மட்டும்தாங்க நமக்கு ஒரு அடி போல் மிஞ்சும். மற்ற இடத்துல எல்லாமே ஒயர் வந்து உள்ள இன்சர்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதனால தான் ஒயர் வந்து கரெக்டாக வந்து ஏழு அடி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த இந்த கூடை போடுறது கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஒன்றரை ரோல் கூடை. இந்த கூடையெல்லாம் வந்து உள்ளர வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் ஹேண்டில் போட்டதுக்கப்புறம் அந்த கூடை வந்து நீட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? உங்களுக்கும் இது மாதிரி கூடைங்கள்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடையை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னுடைய மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கூடை வந்து நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கூடை பின்னுவேங்க. இது மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கூடைங்கள்லாம் வந்து கூடை பின்னி சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கூடை பின்னுவீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? Thank you.